Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான கிரக பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. எல்லாருமே இந்த பெயர்ச்சியை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சியா இருக்குங்க. ஒவ்வொரு ஒருத்தருடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் பாருங்க, ராகு பகவானும் கேது பகவானும் ஒரு முக்கியமான கிரகமா இருக்கும். நம்முடைய ஜாதகத்துல தோஷத்தை எடுத்து காட்டக்கூடிய கிரகமே ராகு பகவான் தான், ராகு கேது தான். எல்லா கிரகமும் பாருங்க முன்னோக்கி செல்லும், இந்த கிரகம் மட்டும் பின்னோக்கி நகர்ந்து செல்லும். அப்படிப்பட்ட அந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவான் வர்றார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போறார் இந்த கேது பகவான். அப்ப எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான். ஒண்ணு இல்லைங்க, ராகுங்கிறது நான் ஷார்ட்டா சொல்றேன். ராகு பகவான் ஒரு மனிதனுக்கு பெரிய லெவல்ல ஒரு பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான் தான். பெரிய லெவல்ல கொண்டு போயிட்டு டக்குன்னு கீழே இறக்குறது இந்த ராகு பகவான் தான். நல்லா பாத்துக்கோங்க. கேது பகவான் அப்படி இல்லை, ஒரு மனிதனுக்கு துன்பத்தை கொடுத்து அப்புறம் நான் இன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது பகவான் தான். அப்ப அந்த ராகு கேது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் நல்லா இருக்கணும், பலமா இருக்கணும். இப்ப ராகு கேதை பத்தி நம்ம பேசுறோம்னா உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார மட்டும் பாருங்க. ஏன்னா ஒரு மனிதன் ஜாதகத்துல கால சர்ப்ப தோஷம், கலத்தர தோஷம், இது எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் இந்த ராகு கேது தான். அப்ப இந்த ராகு கேது ஒவ்வொரு மனித ஜாதகத்தையும் நல்லா பலமா இருக்கணும். சனி பகவானும் ராகு கேது பகவானும் இது வந்தாவே எல்லாருமே அலர்ட் ஆயிருவாங்க. எல்லாருமே ஜாதக நோட்டு அதை எடுத்து டக்குன்னு பார்ப்பாங்க. அந்த பயிற்சி வருது. இப்ப கவனமா பாருங்க. நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எதுலையுமே பாருங்க, நல்ல ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா கன்னி ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், பயங்கரமான ஒரு குணம் கன்னி ராசி என்பதுட்டு அதிகமா இருக்கும். அதிகமா புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும் கன்னிக்கிட்ட. ஒரு விஷயத்தை இவங்க இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா இறுதி முடிவு எடுக்கிறது யாரா இருக்கும்? கன்னி ராசியா இருக்கும். தன்மானம், தன்னம்பிக்கையான குணம், இது எல்லாமே பாருங்க கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். விடாம ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் இந்த கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். கன்னியை பொறுத்தவரை ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க.
இதுலயுமே பாருங்க, பாக்குறதுக்கு அறுபது வயசு மாதிரி இருக்கும், ஆனா தோற்றம் பாருங்க முப்பது வயசு மாதிரி, என்றும் இளமையான தோற்றம் இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா பர்சனாலிட்டியா சூப்பரா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி போவார் கன்னி ராசிக்காரங்க. ஒருத்தரை பார்த்தவொடனே உங்களுக்கு பிடிக்கும். கன்னி ராசியுடைய பொதுவான குணமே பார்த்தோன்னே ஒருத்தரை பிடிக்கக்கூடிய குணம், பக்குவமான குணம் கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, கன்னி ராசியுடைய சிம்பிளே பாருங்களேன், ஒரு பெண்ணோட உருவம் கொடுத்துருப்பாங்க. அப்ப எப்போதுமே பாருங்க, இளமையான குணம் கன்னிக்கிட்ட அதிகமா இருக்கும். இதான் கன்னியுடைய ஸ்பெஷலே. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இது முக்கியமா கன்னி ராசிக்காரங்க அந்த வீடியோ ஃபுல்லாவே பார்க்கணும். ஏன்னா ராகு கேது என்ன பண்ணுச்சு உங்களுக்கு, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுச்சுன்னு கேட்டா கண்டிப்பா நிறைய விஷயத்த கன்னி ராசிக்காரா சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி நடந்தது வேற, இனிமேல் நடக்க போற விஷயம் வேற. இனிமே நீங்க தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. கன்னிராசியை பொறுத்தவரை உங்களுடைய லைஃப் இனிமே வாழ்றதுக்காண்டி கண்டிப்பா இருக்கு. வாழ்க்கையை இனிமேதான் வாழணும். உங்களுக்குள்ள இருந்த கெட்ட விஷயம் உங்களை விட்டு விலகி போகுது இந்த ராகு கேது பெயர்ச்சியால். ஏன்னா மே மாசம் பதினெட்டாம் தேதி இந்த ராகு கேது பெயர்ச்சி வருது. உத்திர நட்சத்திரம் மூணாம் பாத் ரெண்டாம் பாதத்துல இருந்து ஒன்னாம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார் கேது பகவான். நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்க ராசியை விட்டு கேது பன்னிரெண்டாம் பாவகத்துக்கு போறார். உங்க ராசி மேலதான் கேது பகவான் இது நாள் வரைக்கும் இருந்தார். ஏழாம் இடத்துல ராகு இருந்தார். அவர் புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இருந்து மூணாம் பாதத்துக்கு பயிற்சியாகி ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆறு பன்னெண்டுல ராகு கேது இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஆறு பன்னெண்டுல ராகு கேது இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு ஒரு பழமொழி சொல்லலாமா? கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் கன்னி ராசி. சூப்பரான ஒரு யோகம் இருக்கு. எதனால சொல்றோம்னா, யாருடைய ஜாதகத்துல இந்த கேது பகவான் கெட்டு போய் இருந்தாரோ கண்டிப்பாக இந்த ஒன்றரை வருஷம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு எடுத்துக்க வேண்டியதான். எவ்வளவு ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளானீங்க கன்னிராசிக்காரங்க. கேட்கலாமா உங்களை? கண்டிப்பா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. எத்தனை பேரு மருத்துவ செலவு பண்ணி எத்தனை பேர் உடம்புல ஆப்ரேஷன் பண்ணீங்க கேட்கலாமா உங்களை? கண்டிப்பா பண்ணிருப்பீங்க. ஒரு மனக்குழப்பம், ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவெடுக்க முடியல, ஒரு தைரிய சிந்தனை இல்லை, எல்லாமே ஒரு கரெக்டான முடிவெடுத்து ஒரு விஷயத்துல இறங்க முடியல அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆனாங்க ஆனா ஆளானாங்க இந்த கன்னி ராசிக்காரங்க.
இனிமேல் பாருங்க, இந்த கன்னி ராசிக்கு இனிமே எல்லாமே போகக்கூடிய பாதை ராஜ பாதை. ஏன்னா வேலை உத்தியோகத்தை தடை பார்த்தீங்க, பொருளாதார வருமானம் பாருங்க ரெண்டு மூணு மாசமா ரொம்ப தடையானுச்சு. அடுத்து பாருங்க, எதிர்பாராத ஒரு திடீர் வம்பு வழக்கு, சகோதர சகோதரி உறவு, ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம் எல்லாமே கன்னி ராசிக்காரங்க பார்த்தாங்க. வேலை உத்தியோகம் சரியா அமையல, தொழிலு சரியா அமையல, இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கலாம் கன்னி ராசி. இன்னும் நல்ல வேலை கிடைக்கல, ஒரு குழப்பத்துல இருக்காங்க கன்னி ராசிக்காரங்க. அவ்வளவு மனக்குழப்பம் கன்னியை பொறுத்தவரை இருந்துச்சு. இனிமே மனக்குழப்பம் இல்லை. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றியான பாதை, ராஜ பாதை. கரெக்டா மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. இனிமே நீங்க தான் தைரியத்தை விடக்கூடாது. படிப்பு கல்வி எல்லாமே தடைப்பட்டுச்சுங்க கன்னிராசி. யார் ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லையோ அவங்க எல்லாமே பாதிப்பு. தயவு செய்து ஒரு பொது பலனா இதை எடுங்க. உங்க விதி ஜாதகத்துல ராகு கேதுடைய புத்தி வருதான்னு பார்த்துக்கணும். ஏன்னா இந்த ராகு தான் ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டி ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். கேது ஒரு மனிதனை கெடுத்து புட்டு தான் அப்புறம் நல்லது கொடுக்கும். இனிமேல் உங்களுக்கு கெடுத்தாரு, இனிமேல் கொடுக்க போறார். கேது போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுக்க மாட்டார்னு பல முடியை கொடுத்துருக்காங்க. ஆனா கேது கொடுக்குற யாரும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பள்ளி கொடுக்கக்கூடிய நேரம் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் கன்னி ராசியை பொறுத்தவரை. அதான் சொல்லல, கன்னி ராசி இனிமே அறிவை மட்டும் கரெக்டா மூவ் பண்ணி போங்க. யாருமே கர்மா இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்கும் கர்மா கொடுத்துருப்பார் இறைவன், இல்லைன்னு சொல்லலாம். கன்னிராசிக்கு ஒன்றரை வருஷம் நல்ல பலன் இல்லதான், ஒரு குழப்பத்துக்கு போனீங்க, ஒரு தடுமாற்றம் எல்லாமே இருந்துச்சுதான். இனிமேல் நீங்க வாழக்கூடிய வாழ்க்கை கரெக்டா போகணும். எல்லாமே சூப்பரா வரும். கரெக்டா மூவ் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ராகு கேது புத்தி வருதா மட்டும் பாத்துங்க. ராகு கேது உங்க ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு மட்டும் பாத்துங்க. ஏன்னா ராகு புத்தி வரக்கூடாது. ஒரு மனிதனுக்கு ராகு புத்தி வந்தா ஏமாற்றத்தை பார்ப்பாங்க, ஒரு விஷயத்துல ஒரு தடையில கொடுப்பாங்க. இதே ராகு நல்லா இருந்தா பெரிய லெவல்ல பெரிய ஆளா போவாங்க. ராகு ஒரு மனிதனை அப்படியே அள்ளி அள்ளி கொடுக்கும், கொடுத்தாப்புல அப்படியே எடுத்துரும். ஏன்னா உங்களுக்கு பொதுமக்கள், மனைவி, நண்பர்கள், கூட்டாளி, இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை எத்தனை பேர் பிரச்சனை பார்த்தீங்க, எத்தனை பேர் ஜாமீன் போட்டு எத்தனை பேர் மாட்டிக்கிட்டீங்க, வருமானம் இன்கம் எத்தனை பேர் கஷ்டப்பட்டீங்க, கேட்டு பாருங்க கன்னிராசி ஆமான்னு சொல்லுவார். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கன்னிராசி. இனிமேல் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில நிறைய வெற்றியை தான் வரும், தோல்விக்கே கிடையாது, தோல்வியே கிடையாது. வெற்றியை நோக்கி போகக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு, கண்டிப்பா பாத்துங்க. முதல் பலன் கன்னிராசியை பொறுத்தவரை வரக்கூடிய இந்த கன்னிராசிக்கு பொருளாதார வருமானம் பயங்கரமா இருக்கும். தொழில் பண்ணணும்னா இப்ப அடிங்க தொழில சூப்பரா இருக்கும். நான் சொந்தமா தொழில் பண்ணலாம்னு ஒரு பிளான் வச்சிருக்கேன், கண்டிப்பா தைரியமா ஆரம்பிங்க, தடையே வராது, சூப்பரா இருக்கும் தொழில். வேலை உத்தியோகத்துல நான் மாறலாம்னு பாக்குறேன், கண்டிப்பா மாறுங்க. நல்ல டைம் இருக்கு, அழகா மாத்தலாம் வேலையை. ஏன் நம்ம வேலையை மாத்தலாம்ங்கிற வார்த்தையை கொண்டு போறோம்? ஆறாம் வீட்டது யாரு? சனி பகவான்.
சனி பகவான் வீட்டுக்கு ராகு பகவான் வராரு, சனி பகவான் உங்க ராசியை பாக்குறாரு. அதனாலதான் வேலை உத்தியோகத்தை மாத்த சொல்றேன். வேலை உத்தியோகம் கண்டிப்பா மாறிதான் ஆகணும். ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். நல்ல வேலையா, சூப்பர் வேலையா, ப்ரொமோஷன் வேலையா கிடைக்கும் பாருங்க. பத்துல குரு, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இருக்கு. ஏன்னா இந்த மாசத்துல ரெண்டுமே கிரக பயிற்சி வருது. குரு பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது. குரு பயிற்சி பதினாலாவது பதினாலாம் தேதி பதினெட்டு இந்த ராகு கேது பயிற்சி. அப்ப கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் வந்துதான் ஆகணும். அது வெளிநாடா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, ரெண்டுமே சூப்பரா இருக்கும். எத்தனை பேருக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? வழக்கு இருக்கா இல்லையா கேளுங்க கன்னிராசியை. ஆமான்னு தான் சொல்லுவாரு. ஆமா எனக்கு வழக்கு இருக்குது, எனக்கு கோர்ட்டு கேஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது ரொம்ப நாள் ஒரு முடிவுக்கு வரல, இப்ப வரும். எதனால? குரு நாலாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வழக்கு, கோர்ட்டு கேஸு, பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுப்பாரு. அப்ப வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, பிரச்சனை எதுவுமே இருக்காது. பூர்வீக சொத்தா இருக்கட்டும், பூர்வீக இடமா இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும். சகோதர சகோதரி சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய இருக்கும். ஆனா நிறைய பேருக்கு திருமண தடை ரொம்ப இருந்துச்சுங்க. ஒன்றரை வருஷமா திருமணம் பேசிக்கிட்ட போறாங்க, நின்று போச்சு, பேசிக்கிட்ட போறாங்க, நின்று போச்சு. முதல் திருமண பிரிவினை எல்லாமே கஷ்டம் எல்லாமே இருந்துச்சு. ஆனா திருமண வாழ்க்கை இனிமே சூப்பரா இருக்கும் பாருங்க. புடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணுவார். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா அந்த ராகு கேது விலகிருச்சு, அதனால சொல்றேன். ராகு கேது விலகிருச்சு, உங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்துருச்சு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும். அதிக மதிப்பெண் நீங்க தான் எடுப்பீங்க. கன்னி ராசிக்கு அப்புறம் ஒரு டைம் இருக்கு. ஏன்னா ராகு கேது விலகுறால சொல்றேன். இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்கன்னா ஜாதகத்துல லக்னத்துல சூரிய தொடர்பு இருந்தா மட்டும் அவங்க மட்டும் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் சூப்பரா இருக்கு பாத்துங்க. அப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஒரு பர்ஃபெக்டா அமையுது பாத்துங்க. அப்ப நல்ல ஒரு அமைப்பு கண்டிப்பா உண்டு. தடையை சொல்ல மாட்டேன் அரசாங்க வேலைக்கு. அரசு மூலம் நிறைய அனுகூலங்கள் கிடைக்கலாம். அதே மாதிரி தந்தை தாயோட சொத்துக்கள், தொழில் சம்பந்த விஷயங்கள் இதெல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்குங்க. நிறைய பேர் ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். மெக்கானிக்கல் ஃபீல்டு, இந்த ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. உடம்பு ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும். நீங்க எந்த பேங்க்னாலும் இனிமேல் லோன் போய் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். எது சம்பந்தமா கடன் கேட்டாலும் சரி சாங்ஷன் ஆகும். எப்படிப்பட்ட இடம் விற்க முடியாததாலும் சரி அந்த இடத்த போய் விற்பீங்க பாருங்க. அதுக்கான நேரங்கள் சூப்பரா இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சியால் வரக்கூடிய கன்னி ராசிக்கு. இப்ப ராகு எல்லாமே ஒரு மனிதனுக்கு உங்களுக்கு பிரம்மாண்டம் ஏன் சொல்லல, கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் உங்களுக்கு இருக்கு. அதனால சொல்றேன். ராகு பகவான் கேது பகவானா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா ராகு கேது உங்களை விட்டு விலகுனது ரொம்ப நல்லது. இனிமே தான் உங்களுக்கு நல்ல நேரமே ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஒரு மனக்குழப்பத்துல இருந்து இப்பதான் வெளியில வந்திருக்கீங்க. இனிமே தான் நம்ம வாழ்க்கையில முன்னேறுங்கிற சிந்தனை உங்களுக்கு வரும். லாட்ரி யோகம் இப்ப எடுங்க, வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்த குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார். அதனால லாட்ரி யோகம் வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க கண்டிப்பா அடிங்க அடிக்கும் சூப்பர். ஏன்னா சனி பகவானுடைய பார்வையும் படுது.
அப்ப பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், லாட்டரி யோகம் எடுக்கிறவங்க கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்டரி யோகம் உண்டு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தைரியத்தை விடாதீங்க. எப்போதுமே தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே இருக்கும் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எது வந்தாலும் சரி, இனிமே பயப்படாம இருங்க. எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போவீங்க, தன்னம்பிக்கையா இருந்து வெற்றியை பார்ப்பீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில, வேலை உத்தியோகத்துல சூப்பரான ஒரு யோகம் இருக்கு. அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டம். ஐஏஎஸ் ஐபிஎஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. அப்ப லைஃப்ல இனிமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். அது வந்து உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவருக்கு. அடுத்து அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கற்பனை பயங்கரமா இருக்கும். கலை, கற்பனை, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே நீங்க தான் பார்ப்பீங்க. ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையோட கேரக்டரா மாறிடுவீங்க. உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரிய ஆளா இருப்பீங்க. இனிமே பாருங்க, அஸ்தனத்துல பாருங்க, உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகுது. லாபம், வருமானம், இந்த ராகுகேது பேச்சா வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய பயணத்தை மேற்கொள்வீங்க, நல்ல ஒரு அனுகூலம் வரும். அதே மாதிரி பாருங்க, இந்த ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், உணவு சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பதை ஒரு வெற்றி பதை அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தனத்துக்கு அப்புறம் சித்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், விடாமுயற்சி எல்லாமே உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நீங்க யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் தைரியமா இருங்க. சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மூணு மாசம் படாத பாடப்பட்டுட்டீங்க. இனிமேதான் உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. ராகு கேது பயிற்சியால் வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா அமையுது. வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ராஜயோக பெயர்ச்சியாகவே அமைகிறது.